கர்நாடகா மாநிலம் சித்ரதுர்காவோட சுற்று வட்டாரத்தில் தொடர்ச்சியாக 2 கொலைகளும் நடந்த நிலையில போலீஸ் விசாரணையை இன்னும் தீவிரப்படுத்துகிறாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு வார காலத்துக்கு மேலே விசாரணை தொடர்ந்தும் பால்காரர் பொண்ணு கீதா மேலே நடந்த தாக்குதல் பற்றி போலீஸ் அவகிட்ட விசாரிக்கிறாங்க. அதுக்கு கீதா போலீஸ் கிட்ட, நான் அவனை மறுபடியும் பார்த்தேன். இதை கேட்டு அதிர்ச்சி அடைஞ்ச போலீஸ், எங்கே வச்சு பார்த்தீங்க? அதுக்கு கீதா, ஹோம்கார்டில் சேர்றது தான் என்னோட ரொம்ப நாள் விருப்பம். டிசம்பர் 4, 1996 இந்த அட்டாக் நடந்துச்சு. அதுலேருந்து 2 வாரம் அப்புறமா தான் நான் ஹோம்கார்டில் சேர்ந்தேன். குடியரசு தினத்துக்காக ஒரு பயிற்சி ஜனவரி 22 நடந்துட்டு இருந்தது. அதில் ஃபர்ஸ்ட் லைன் நின்றுட்டு இருந்தேன்னா அப்போதான் அதை கவனிச்சேன்னு பயத்தில் உரைய ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா தைரியமாக சொல்லு, அங்கே என்ன பார்த்த? நான் லைனில் நின்றுட்டு இருந்தப்போ கிரவுண்டை ஒருத்தன் க்ளீன் பண்ணிட்டு இருந்தான். அவன் தான் என்னை அட்டாக் பண்ணவன். அப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சது அவன் ஒரு போலீஸ் ட்ரெயினி அப்படின்னு. இதை கேட்ட போலீஸ் பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அவனை பார்த்தா அடையாளம் காட்டுவியான்னு கேட்டப்போ அவன் உறுதியாக காட்டுவேன்னு சொல்கிறான். உடனே போலீஸ் அன்னைக்கு கிரவுண்டில் வேலை பார்த்தவங்கள ஸ்டேஷனுக்கு வர சொல்கிறாங்க. அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலையை கொடுக்குறாங்க. ஆனால் அவங்கள பார்த்த கீதா இதில் யாருமே இல்லைன்னு சொல்லவே அப்போதான் அந்த பிங்க் கலர் லேடிஸ் சைக்கிளில் ஒருத்தன் ஸ்டேஷன் காம்பவுண்டுக்குள்ளே வர்றான். அவனை பார்த்த கீதா பதட்டத்தில் நடுங்க ஆரம்பிக்கிறாங்க. சார், இவன் தான் சார் அது அப்படின்னு கீதா போலீஸ்கிட்ட அடையாளம் காட்டின நபரோட பெயர் உமேஷ் ரெட்டி. விசாரிச்சதுல உமேஷ் ரெட்டி முன்னாடி சிஆர்பிஎஃப்ல காஷ்மீரில் ட்ரைனிங் எடுத்திருக்கான். ஏன்னா இவன் காஷ்மீரில் ட்ரைனிங் முடித்த உடனேயே அங்கே உள்ள ஒரு கமாண்டரோட வீட்டில் கார்டாக அப்பாயிண்ட் ஆயிருக்கான். அந்த டைமில் கமாண்டரோட பொண்ணை ரேப் பண்ண ட்ரை பண்ணியிருக்கான். அது பெரிய பிரச்சனையாக மாறவே பயத்தில் அங்கேருந்து தப்பிச்சு வந்து சித்ரதுர்கா ட்ரைனிங்கில் ஜாயின் பண்ணியிருக்கான். அங்கே ட்ரைனிங் எப்போவுமே ஈவினிங் 6 o'clock வரை இருக்கும். அப்புறமா 2 hours gap இருக்கும். அகெயின் 8 o'clock தான் ட்ரைனிங் ஸ்டார்ட் ஆகும். அந்த 2 hours கேப்பில் தான் அவன் அன்னைக்கு கீதாவை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணியிருக்கான். 8 o'clock அவன் ட்ரைனிங்க்கும் லேட்டாக தான் வந்திருக்கான். அப்போ அவனோட பேட்ச்மேட்ஸ் அவன் கண்ணுக்கு மேலே ஒரு காயம் இருக்கிறத பார்த்து என்னாச்சுடா அப்படின்னு விசாரிக்க அவனோ ஒன்றும் இல்லை, நான் ஒரு மர பீரோவை தூக்கினத்தில் இப்படி ஆயிடுச்சுன்னு பதிலளிச்சிருக்கான். கீதா போலீஸ்கிட்ட இவன் தான் தன்னை தாக்குனதுன்னு அடையாளம் காட்டின நிலையில உமேஷோ போலீஸ் அதிர்ச்சி அடைகிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றான். நானும் கீதாவும் ஃப்ரெண்ட்ஸ், அவ கூட நான் பல வாட்டி வெளியே போயிருக்கேன். எங்களுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை, அதான் கோவத்தில் அவ இப்படிலாம் பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லவே இதை கேட்டு அங்க இருந்த எல்லாரும் குழப்பத்துல கீதாவை பாக்குறாங்க. அப்படியா, என் பேர் என்னன்னு சொல்ல சொல்லுங்க சார் அவன்கிட்ட அப்படின்னு சொல்லவே இதை கேட்ட அவன் அவ பேரை சொல்ல தெரியாம திணறி இருக்கான். இதனால போலீஸ் அவனை உடனடியாக அரெஸ்ட் பண்றாங்க. பல்லவியை கொலை பண்ணதும் கீதாவை அட்டாக் பண்ணதும் இவன் தான் அப்படின்னு போலீஸ் சந்தேகப்படுறாங்க. அதை ப்ரூவ் பண்ண கொலையில பல்லவியோட காணாம போன A1 mark கொலுசு உமேஷோட ரூம்ல தான் இருக்கணும்னு போலீஸ் தேடுறாங்க. அவன் ரூமை தேடிட்டு இருக்கும்போது ஒரு இரும்பு பெட்டியை கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்குள்ளதான் பல்லவியோட நகை இருக்கணும்னு நினைச்சவங்களுக்கு பேரதிர்ச்சி. அந்த பெட்டி முழுசும் பெண்களோட உள்ளாடைகளால் நிறைஞ்சிருந்தது. போலீஸ் அவனை பற்றி விசாரிச்சதுல அவன் சொந்த ஊரு பசப்பண்ண மாளிகை. சின்ன வயசுல இருந்தே அடுத்தவங்களோட பொருளை திருடி அந்த பொருளை இழந்தவங்க தேடுறத பார்த்து இவன் சந்தோஷப்பட்டிருக்கான். கொஞ்சம் வளர்ந்த அப்புறமா ஆடுகள் கோழிகள்னு திருட ஆரம்பிச்சிருக்கான். அதுக்கப்புறம் ஊர்ல இருந்து ஓடி போயிருக்கான். ஆனால் பல்லவியோட பொருள் எதுவுமே அவன் ரூம்ல கிடைக்காததுனால பல்லவி கொலையில இவன் மேல கேஸ் போட முடியல. கீதாவை தாக்குன வழக்கு தான் இவன் மேல பதிவு செய்யப்படுது. ஆனா இந்த கேஸ்ல இருந்து 2 நாள்ல பெயில்ல வெளியே வந்துடுறான். யாருக்கும் தெரியாம சித்ரதுர்கால இருந்து பெங்களூர் போயிருக்கான். ஜனவரி 24, 1997 போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு கால் வருது. நாங்கள் மைக்கோ லேஅவுட்ஸ்லேருந்து பேசுகிறோம். பொண்ணு தனியாக இருக்க வீட்டில் ஒரு திருடன் வந்திருக்கான். அவனை நாங்கள் பிடிச்சி வச்சிருக்கோம். போலீஸ் அங்கே போய் பார்க்க அந்த நபரை மரத்தில் கட்டி வச்சிருந்தாங்க. அது வேற யாரும் இல்லை, உமேஷ் ரெட்டி தான். ஆனால் அங்கே போன போலீஸுக்கு அவன் அடையாளம் தெரியலை. அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு விசாரணை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போது உமேஷ் ரெட்டி அவனோட பேர் ரமேஷ் அப்படின்னும் ஆந்திர பிரதேஷ்லேருந்து வந்திருக்கிறதாவும் சொல்லியிருக்கான். போலீஸ் அவனை கோர்ட்டு கூட்டு போகிற வழியில் எனக்கு சிறுநீர் கழிக்கணும் அப்படின்னு சொல்லி ஜீப்ல இருந்து இறங்கினவன் காட்டுக்குள்ளே ஓடி தப்பிச்சிருக்கான். அதே டைமில் ஸ்டேஷனுக்கு ஒரு ஃபேக்ஸ் வருது. அதுக்கப்புறம் தான் போலீஸுக்கு தெரிய வருது இவன் ரமேஷ் இல்லை உமேஷ் ரெட்டி அப்படின்னு. அவனோட சொந்த வீட்டில் போய் தேடி பார்த்த போலீஸ் அவன் வீட்டுக்கு வெளியில் கட்டில் படுத்திருந்ததை பார்த்து அவனை கைது செய்கிறாங்க. போலீஸ் அவனை சித்ரதுர்கா போலீஸ் ஸ்டேஷனில் கொண்டு வந்து விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவன் எல்லா உண்மையும் போலீஸ்கிட்ட சொல்கிறான். 1996 அவன் ஊருக்கு போக பஸ் ஸ்டாப்பில் நின்னப்போ பஸ்ல இருந்து ஒரு பொண்ணு இறங்கி நடந்து போயிருக்கா. அந்த பொண்ணு தான் திவ்யா. அவளை அட்டாக் பண்ணி அவளோட ஜுவல்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடி இருக்கான். அப்புறம் கீதாவோட கேஸ் பற்றி சொல்லியிருக்கான். 1996 டிசம்பரில் கீதா தனியாக ரோட்டில் நடந்து போயிருக்கா. உடனே கீதாவை பின்னாடி இருந்து பிடிச்சி அவளோட வாயை பொத்தி இருக்கான். அப்போ யாரோ வர்ற மாதிரி இருக்கவே உடனே அவளை விட்டுட்டு அங்கேருந்து தப்பிச்சு போயிருக்கான். இதுலேருந்து 2 நாட்கள் அப்புறம் தான் அவன் பல்லவியை பார்த்துருக்கான். அவளை இழுத்துட்டு போய் ரேப் பண்ணி கொன்று அவளோட ஜுவல்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு அங்கேருந்தும் ஓடி இருக்கான். போலீஸ் அவன் திருடின ஜுவல்ஸ் பற்றி கேட்டப்போ அவன் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே புதைச்சி வச்சிருந்த ஜுவல்ஸ் எல்லாத்தையும் எடுத்து போலீஸ்கிட்ட ஒப்படைக்கிறான். அதில் திவ்யாவோட தாலி அப்புறம் பல்லவியோட கொலுசு எல்லாமே இருந்திருக்கு. அப்போதான் இந்த கேஸில் இன்னொரு ட்விஸ்ட் வருது. அந்த ட்விஸ்ட் இந்த கேஸை அப்படி என்ன இன்னும் இந்த கேஸில் இனிமே இருக்க முடியும்? அதான் குற்றவாளியை கண்டுபிடிச்சிட்டாங்களேன்னு நினைக்கிறீங்களா? அங்கே தாங்க நாம் எதிர்பார்க்கவே முடியாத பல சுவாரஸ்யங்கள் நிகழ்ந்திருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணுமா? நெக்ஸ்ட் ஃப்ரைடே வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இது கதகளி, உலக கதைகள் ஒரே இடத்தில்.